Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Vinayagar Chaturthi special ragi kolukattai. வினையை தீர்ப்பவனே vinayagar. அதுபோல் நம்ம உடலில் எந்தவித கேடும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ராகி எடுத்துக்கிட்டனா ரொம்ப ரொம்ப நல்லது. ராகி முழு ராகியாக எடுத்து நான் இப்போ கழுவி முளைக்கட்ட வைக்க போகிறேன். ராகியில் நிறையவே மணல் தூசி இருக்கும். இந்த மாதிரி ராகியை ரெண்டு கையாலையும் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவும் போது மணல் தூசி எல்லாமே போயிடும். ராகியை ஒரு 4-5 தண்ணியிலையாவது நல்லா கழுவி எடுத்துகிட்டு தான் ஊற வைக்கணும். தண்ணி கழுவும் போதே தெரியும், இந்த மாதிரி கலங்கலாக தெரியும். இதெல்லாம் கொட்டிட்டு நல்லா கழுவுன பிறகு தண்ணி விட்டு நம்ம ஊற வைக்கும் போது தண்ணி நல்லா தெளிவாக தெரியணும். இந்த ராகியை ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு ஏர் போகாமல் நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கிறேன். கீழே ராகி ரொம்ப தெளிவாகவும் தண்ணியும் மேலே தெளிவாக தெரியும். 10 மணி நேரத்தில் ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம தண்ணியை மாற்றி மாற்றி கூட ஊற வச்சுக்கலாம். 10 மணி நேரம் கழித்து ராகியை ஒரு வடிகட்டியில் விட்டு நல்லா தண்ணியை வடிச்சுக்கலாம். நம்ம கையால் தண்ணியை வடிக்கும் போது கூட ராகி ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால தண்ணியோட கீழே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. நல்லா ஒரு ஒயிட் காட்டன் துணி எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி காட்டன் துணி இருந்தாலும் எடுத்துட்டு அந்த துணியில் நல்லா சுற்றி கட்டிட்டு தண்ணி எல்லாமே இறங்குற மாதிரி வச்சுக்கலாம். வெளியில் நம்ம கட்டி தொங்க விட்டாலும் பரவாயில்ல, இல்லை ஹாட் பாக்ஸில் வச்சு ஈஸியாகவே நம்ம முளை கட்ட வச்சிடலாம். டைட்டாக நம்ம அந்த துணியை முடிஞ்சு விட்டுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சு 2 நாளைக்கு முளை கட்டினா நல்லா முளை கட்டி வரும். அது உங்களுடைய விருப்பம்தான், ஒரு நாள் 2 நாளுங்கிறது. இப்போ உள்ளே மூடி வச்சு அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுட்டு எந்த வித தொந்தரவும் கொடுக்காம அப்படியே வச்சிடலாம். 2 நாள் கழித்து இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எந்த அளவுக்கு முளை கட்டி வெளியில் வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லாவே முளை கட்டியிருக்கு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த துணியோடையே இந்த முளை கட்டினது எல்லாமே ஒட்டி இருக்கும். அதனால் பொறுமையாக நம்ம எடுக்கும் போது எல்லாமே வெளியில் வந்துடும். முளை கட்டின ராகியில் நிறையவே சத்து இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நம்ம வீட்டில் ஈஸியாக அப்பப்போ நமக்கு தேவைக்கு கூட நம்ம இந்த மாதிரி முளை கட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மொத்தமாக செஞ்சு ஒரு 2 மாதத்துக்கு வறுத்து திரித்து வைக்கும் போது கெட்டே போகாது. இப்போ இது எல்லாத்தையும் நான் கொஞ்ச நேரம் ஈரம் போகிற அளவுக்கு உலர விட்டுக்கிறேன். இல்லை கொஞ்சம் சூரிய ஒளியில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணிலாம் போய் காஞ்சி உதிரி உதிரியாக வந்த பிறகு இதை நல்லா ஒரு இரும்பு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த ராகியை வறுக்கும் போது நல்லா மணமாக இருக்கும். கலர் நல்லா மாறி வரும் ரெட் கலரில். வறுத்த ராகியை அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுக்கலாம்.
வறுபட்ட உடனே அந்த சல சல சலன்னு ஒரு மாதிரி சத்தம் கேட்கும். அப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுடலாம். இதை இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி திரித்து எடுத்துக்கிறேன். ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு அப்பப்போ தேவைப்படும்போது கொலக்கட்டை, கூழ், கஞ்சி அந்த மாதிரி நம்ம காய்ச்சிக்கலாம். சீக்கிரத்தில் மிக்சி ஜார்லேயும் திரி பட்டுரும். அதுக்கு பிறகு நம்ம ஒரு சல்லடை வச்சு அரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் தான் நான் விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக கொலக்கட்டை செய்ய போகிறேன். கொலக்கட்டையுமே நல்ல மணமாக இருந்துச்சு. இதில் கார கொலக்கட்டை செய்யலாம், இனிப்பு கொலக்கட்டை செய்யலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது இனிப்பு கொலக்கட்டை தான். பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ராகி மாவு வீட்டிலே செஞ்சாச்சு. இதில் நம்ம இடியப்பம் கூட பிணிஞ்சு விட்டுக்கலாம். கொலக்கட்டை செய்கிறதுக்காண்டி ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு பாதி மூடி தேங்காவை துருவி பூவாக ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இதெல்லாம் உங்களுடைய விருப்பம்தான். நான் நாட்டு சர்க்கரை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து விரவி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். ரெஸ்ட்டில் வச்சுட்டு திரும்ப அதை நமக்கு எந்த சேஃபில் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி உருண்டை பிடிச்சி கொலக்கட்டையாக அவிச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம கடையில் ராகி மாவு வாங்கி கொலக்கட்டை அவிக்கிறத விட இந்த மாதிரி முளைக்கட்டை வச்சு வறுத்து அவிச்சு சாப்பிடும் போது நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ராகி மாவில் நிறையவே சத்து இருக்குது. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், இல்லை டிஃபனுக்கு கூழாக, கஞ்சியாக, இடியப்பமாக எப்படினாலும் நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் இனிப்பு கொலக்கட்டை தான் ரெடி பண்ணியிருக்கேன் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்காண்டி. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான ragi kolukattai ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.